கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்கள் JG Shiloh TV channel மூலமாய் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வசனம், எடுத்துக்கொண்ட தியான பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 104வது சங்கீதம், வசனங்கள் 26ஆம் வசனத்திலிருந்து 28ஆம் வசனம் முடிய நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 104 வசனங்கள் 26, 27 மற்றும் 28 வாசிக்க கேட்போம். அதிலே கப்பல்கள் ஓடும், அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் தேவன் அருமையாய் நம்மோடு கூட இடைப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு அருமையான வசனத்தை குறித்து நம்ம இந்த நாளில் தியானிக்க போகிறோம். இந்த வசனத்திலிருந்து கர்த்தர் நம்மோடு கூட பேசுகின்ற காரியம், நமக்காய் சொல்லி தருகின்ற காரியம் என்னவென்று இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இடைப்படுவாராக. பாருங்க, இந்த மூன்று வசனம், நாம் மூன்று வசனத்தை வாசிக்கும் பொழுது மிகுந்த ஒரு ஆச்சரியமா இருந்தது, மிகுந்த ஒரு வினோதமாக எனக்கு இருந்துச்சு. பாருங்க, இங்கே இதை இந்த நாள்ல இந்த இடத்துல ஆண்டவருடைய உலகத்துல ஞானமாய் சகலவற்றையும் தன்னுடைய ஞானத்தினால் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? படைச்சாரு. அந்த படைப்புகள்ல ஒன்றுதான் சமுத்திரம். பூமி ஆண்டவர் படைச்சாரு. மரம், செடி, கொடி சகலவற்றையும் படைத்தார். அதுல ஒன்றுதான் இந்த சமுத்திரம். ஹல்லேலூயா. இந்த சமுத்திரம் எப்படிப்பட்டது? மிகவும் மிகவும் பெரிதும் விஸ்தாரமுமான ஒரு இடம் தான் இது, இந்த பெரிய சமுத்திரம். ஹல்லேலூயா. இந்த சமுத்திரத்தில் ஆண்டவர் பூமியில அநேக ஜீவராசிகளை ஆண்டவர் உருவாக்கினார். அதே மாதிரி சமுத்திரத்தில் வாழ்வதற்காக பெரிய பெரிய ஜீவன்களையும் சிறிதுமான ஜீவன்களையும் இப்படி எண்ணற்ற ஜீவன்களை என்ன செஞ்சாராம்? கடலுக்குள்ள உருவாக்கியிருந்தார். ஹல்லேலூயா. ஆமா, அப்படி உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் இந்த திமிங்கலங்கள். இந்த இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம்? வேல் அப்படின்னு சொல்றோம். ஹல்லேலூயா. இந்த திமிங்கலத்துல நூற்றுக்கணக்கான வகைகள் இப்பவும் இருக்குங்க. அதுல ஒண்ணுதான் இந்த டால்பின்ஸ் சொல்றோம் பாத்தீங்களா. இந்த திமிங்கலத்துல ஒரு வகை தான் இந்த டால்பின். நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், நிறைய இடங்கள்ல பார்க்குறோம், நெட்ல பார்க்குறோம், அநேக வெளிநாடுகளை பார்க்குறோம். இந்த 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 டால்பின் என்ற சின்ன திமிங்கலம் வந்து என்ன செய்யுது? மனுஷனோடு கூட விளையாடுது. ஹல்லேலூயா. அதுக்கு கவலை இல்லை, அதுக்கு பிரச்சனை இல்லை, அதுக்கு பாடு இல்லை, அதுக்கு தொந்தரவு இல்லை, ரொம்ப ஹாயா அது விளையாடுது. ஆனா இப்படிப்பட்ட அந்த திமிங்கலத்தை பத்தி தான் அன்னைக்கு அந்த திமிங்கலத்தினுடைய குணாதிசயத்தை பத்தி ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு பாருங்க. ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுது, 27வது வசனத்துல வாசிக்கிறோம், ஏற்ற வேளையிலே ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். ஏற்ற வேளை. ஹல்லேலூயா. அதுக்கு எப்ப பசி வரும், அதனுடைய தேவைகள் எப்போ சந்திக்கப்படுது, அதுக்கு என்ன தேவை, அது எல்லாத்தையும் என்ன செஞ்சாரா ஆண்டவர் அறிந்திருக்கிற தேவன். ஹல்லேலூயா. அந்த பேச தெரியாத அந்த மிருக, அந்த ஜீவராசிக்கு ஒண்ணுமே யோசிக்க தெரியாது. அந்த ஜீவராசி என்ன செய்தான்? ஏற்ற வேளையிலே என்னை உண்டாக்கினவர், என்னை உண்டாக்கினவர், இந்த சமுத்திரத்தில் என்னை உருவாக்கின என் தகப்பன், அதுக்கும் தகப்பன் தான், அதுக்கும் அந்த ஆண்டவர். அப்ப அது சொல்லுவோம், அந்த ஆண்டவராகிய தேவன் எனக்கு ஏற்ற வேளையில் என்ன செய்யுமா? எங்க இயேசு எனக்கு, எங்களுடைய ஆண்டவர் என்னை படைத்து உருவாக்கினவர் எனக்கு ஆகாரத்தை கொடுப்பாருன்னு சொல்லி அவரை நோக்கி காத்து கொண்டிருக்குமா. ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு சாதாரண ஒரு திமிங்கலங்க. அந்த நான் சொல்லல, வேதத்துல சொல்லப்படுது. ஹல்லேலூயா. இந்த திமிங்கலம் சாதாரண அப்படிப்பட்ட ஒரு திமிங்கலம், அவ்வளவு பெரிதான திமிங்கலம், சின்னதான திமிங்கலம், இப்படி பலவிதமான அந்த திமிங்கலங்கள் கடல்ல அதுக்கு ஒரே ஒரு வேலை தான். என்ன தெரியுமா? ஹாயா கடல் என்ன செய்யுது? சமுத்திரத்துல அழகா துள்ளி விளையாண்டுக்கிட்டு ஜாலியா அப்படியே சமுத்திரத்தையே சுத்தி அப்படியே ரொம்ப ரொம்ப அழகா சந்தோஷமா அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஆகாரத்தை பத்தி கவலை இல்லை, சாப்பாட்டை பத்தி கவலை இல்லை, ஐயோ என் தேவைகளை என்ன செய்ய போறேன்னு அதை பத்தி மனுஷனை மாதிரி அது கவலைப்படலை. ஆனா எல்லாவற்றுக்கும் மேலாக ஏற்ற வேளையிலே ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளை எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? தேவன் மீன்களை காட்டிலும் திமிங்களை காட்டிலும் காக்கா குருவிகளை காட்டிலும் விசேஷித்தவைகளாக கர்த்தர் நம்மளை விசேஷித்தவர்களாக வைத்திருக்கிறார். அப்போ உங்களுடைய வேலை என்ன? சாதாரண திமிங்கலமே அப்படி செய்யும் பொழுது நீங்க தேவனால் உருவாக்கப்பட்ட, தன்னுடைய சாயலாய் உருவாக்கப்பட்ட நீங்க எப்படி இருக்கணும்? அதே போலதான் எனக்கு ஏற்ற வேலையில எங்க அப்பா செய்வார், என் தகப்பன் எனக்கு செய்வார், ஏற்ற வேளை என் தேவைகளை சந்திப்பார், ஏற்ற வேளையில என் காரியங்களை வாய்க்க செய்வார், ஏற்ற நேரத்தில் எப்படியாவது எங்க தகப்பன் செய்வார் என்று சொல்லி என்ன செய்யணுமா? அவரை நோக்கி காத்து கொண்டிருங்கள். ஹல்லேலூயா. அது மிஸ் அந்த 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 திமிங்கலங்கள் கர்த்தரை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றன. ஹல்லேலூயா. அது எப்படி காத்திருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏற்ற வேளையில ஆகாரத்தை தருவி, அங்க அதுக்கு ஒரு விசுவாசம், அதுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுங்க. சாதாரண அந்த திமிங்கலத்துக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்போ உங்க நம்பிக்கை எங்க? ஹல்லேலூயா. தேவன் பேரில் வைத்திருக்கிற உங்கள் நம்பிக்கை எங்கே? ஹல்லேலூயா. ஆமா, உங்க நம்பிக்கை எங்க போச்சு? உங்க விசுவாசம் எங்க போச்சு? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை நோக்கி கேளுங்க, ஆண்டவரை நோக்கி கேளுங்க. தேவனால் உருவாக்கப்பட்ட அந்த ஜீவ ராசி ஒரு திமிங்கலம் கர்த்தரை நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற, அதுவே காத்து கொண்டிருக்குமானால் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்து ஏற்ற வேளையிலே என் தகப்பன் என்னை உருவாக்கினவர் எனக்கு ஆகாரத்தை கொடுப்பார் என்று சொல்லி அவரை நோக்கி காத்து கொண்டிருக்கிறது திமிங்கலம். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க உங்களுடைய விசுவாசம் எங்க? உங்களுடைய நம்பிக்கை எங்க? ஆமென், ஆமென். நீங்க யாரை நோக்கி காத்து கொண்டிருக்கிறீர்கள்? சின்ன விபத்து வந்துச்சா, சின்ன பிரச்சனை வந்துருச்சு, சின்ன பாடுகள் வந்துருச்சு, தேவைகள் சந்திக்கப்படவில்லை, நாம் கர்த்தரை நோக்கி முறுமுறுக்கிறோமே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் மன நோகும்படியாக எத்தனை வார்த்தைகளை நாம பேசுகிறோம். ஹல்லேலூயா. அந்த திமிங்கலம் பேசிச்சா? இல்ல, அது காத்து கொண்டிருக்குங்க. காத்து ஏற்ற வேளையிலே ஆகாரத்தை தருவீர். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஏற்ற வேளையில என்ன நம் ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். நீங்க ஒன்னே ஒன்று செய்யணும். எங்க அப்பா எனக்கு ஏற்ற வேளையில நிச்சயமா எனக்கு செய்வார், தாமதித்தால் அது நிச்சயமாய் நடக்கும்னு சொல்லி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்க கர்த்தரை நோக்கி காத்து கொண்டிருந்தீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? அடுத்த வசனம் வாசிங்க, 28வது வசனத்தை வாசிப்போமா? நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். ஆமென். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். ஹல்லேலூயா. அது பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. தேவனை நோக்கி காத்து கொண்டிருந்த வேளையில தான், ஆமா, நம்பிக்கையோடு இருந்துச்சு. கர்த்தரை நோக்கி காத்து கொண்டிருந்தது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகையில போல செட்டையில் அடித்து எழும்புவார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோமே. ஹல்லேலூயா. இந்த திமிங்கலம் கர்த்தரை நோக்கி நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்ற வேளையில ஆண்டவர் வந்துறாருங்க. கர்த்தர் வந்து, ஐயோ என்னால் உருவாக்கப்பட்ட என் திமிங்கலம், என் ஜீவன் எப்படி இருக்குது, பசியோடு இருக்குமே, நான் அந்த திமிங்கலுக்கு நம்ம சாப்பாடை கொண்டு போகணுமே என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்வாராம், வந்துருவாராங்க. அதுக்கு வந்து அந்த திமிங்கலத்துக்கு கையை நீட்டி என்ன செய்றாராம், நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் கொடுக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். உன் தேவைகளை சந்திக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். உன் கண்ணீரை துடைக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். உன்னுடைய வருத்தங்களை போக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். உன்னுடைய இடர்பாடுகளையும் உன்னுடைய கஷ்டங்களையும் உன் துன்பங்களையும் வேதனைகளையும் கர்த்தர் துடைத்து விடுவதற்காக உன்னிடத்திலே கர்த்தர் வர சித்தமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. என்ன செய்றாரு? அவர் கொடுக்க போறாருங்க. அவர் கொடுக்க போறார். நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும். ஹல்லேலூயா. அதுக்கு என்ன தேவைங்க? ஏற்ற வேளையில் ஆகாரம் வேணும். அந்த ஆகாரத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாருங்க. அவர் ஆகாரத்தினால் போஷிக்கக்கூடிய தேவன். அவர் போஷிப்பின் தேவன். உங்களை இந்த நாளிலே சகலவற்றிலே கர்த்தர் உங்களை போஷிக்க சித்தமாயிருக்கிறார். தன்னுடைய கரத்தினால் உங்களை போஷிப்பார். எனக்கு அன்பான மகனே, மகளே, ஆமென். அவர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும்.
சந்தோஷமா, நம்பிக்கையோட, ஆனந்தமா அது கொடுக்க, அது நம்பிக்கை இருந்துச்சு, அது விசுவாசம் இருந்துச்சு, தேவனை நோக்கி காத்து கொண்டிருந்தது. அம்மா, அந்த காத்து கொண்டிருக்கின்ற தன்மையை பார்த்து ஆண்டவர் என்னால் உருவாக்கப்பட்ட என்னுடைய திமிங்கலம் காத்து கொண்டிருக்கிறது, அவைகளுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று சொல்லி பாரத்தோடு தாகத்தோடு கர்த்தர் அந்த இடத்துல கடந்து வந்து தன்னுடைய கையை நீட்டுறாரு, நீட்டி கொடுக்கிறாரு. அவைகள் சந்தோஷமா வாங்கி கொடுதுங்க. இதை கேட்டுக் கொடுக்க எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளில் உங்களோடு கூட கடந்து வந்திருக்கிறார். அவர் தமது கையை உனக்கு நேராய் நீட்டுகிறார். தேவனுடைய கரத்தில் பெற்றுக்கொள்வோமா? தேவனுடைய கரத்தில் நன்மையை பெற்றுக்கொள்வோமா? தேவனுடைய கரத்தில் நம்ம சுகத்தை பெற்றுக்கொள்வோமா? அவர் நீட்டப்பட்ட கரத்திலிருந்து நாம் என்ன செய்வோம்? தேவன் தன்னுடைய நீட்டப்பட்ட கரத்தினால நாம் சுகத்தை பெற்றுக்கொள்வோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம், சுகத்தை பெற்றுக்கொள்வோம், ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம், சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம், சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாவற்றையும் ஆண்டவர் தன்னுடைய கரத்தை நீட்டி உனக்கு நேர கொடுக்கிறாரு. அவைகள் வாங்கி கொண்டது போல எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை நீங்க இந்த நாளில் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்ல, அடுத்தது நீர், அடுத்தது என்ன தெரியுமா? நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். ஹல்லேலூயா. ஒரு சாதாரண திமிங்கலங்க எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாதாரணமான திமிங்கலம் அது. ஆமா, சாதாரண ஒரு ஜீவ ராசிக்கே அப்படிப்பட்ட காரியம் நடக்குமானா? ஓஹோ, உன்னை என்னை ஆண்டவர் உருவாக்கினாரே, நம்மளை அபிஷேகத்தினால் நிரப்பினாரே, அவர் தன்னுடைய பிள்ளையாய் மாற்றினாரே. ஹல்லேலூயா. தன்னுடைய சாயலாய் உன்னையும் என்னையும் உருவாக்கினாரே. உன்னை என்னை ஆண்டவர் கைவிட்டுருவாரா? விடவே மாட்டாருங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் அவர் தம்முடைய கையை திறந்து வைக்கிறார். அவர் தன்னுடைய கையை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உனக்கு நேராக கையை நீட்டினார். நீட்டின கையோடு மட்டும் இல்லாம தன்னுடைய கையை திறந்தே வைத்திருக்கிறார். யாருக்காக? உனக்காக மகனே, உனக்காக மகளே. வியாதியின் படுக்கையோடு கிடக்கிறாயா? உனக்காக ஆண்டவர் தன் கையை திறந்து சுகத்தை தேவன் தன்னுடைய கரத்தை திறந்தவண்ணமாய் வைத்திருக்கிறார். அந்த திறந்த கையிலிருந்து எனக்கு அன்பான வியாதியின் படுக்கை என்று மகனே மகளே, நீ ஆண்டுடைய கரம் திறக்கப்பட்ட கையிலிருந்து அவருடைய நீ சுகத்தை பெற்றுக்கொள் மகளே, சுகத்தை வாங்கிக்கொள் தேவனுடைய கரத்திலிருந்து. அம்மா, அந்த சுகத்தை ஆண்டவர் கொடுக்க சித்தமா இருக்கிறார். சமாதானம் இழந்து கிடக்கிறியா? தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு தன்னுடைய கையை திறந்து வைத்திருக்கிறார். அந்த திறக்கப்பட்ட கையிலிருந்து மகனே மகளே சமாதானத்தை பெற்றுக்கொள். ஆமென். சமாதானத்தை வாங்கிக்கோ. அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் அதை தான் உங்களோடு கூட பேசுகிறார். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். ஆமா, இன்னைக்கு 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 சாதாரண இந்த திமிங்கலமே நன்மையால் திருப்தியாகும் போது தேவனுடைய பிள்ளைகளாகி உங்களையும் என்னையும் தேவன் நன்மையால் நிரப்புவது எவ்வளவு நிச்சயம். ஹல்லேலூயா. தேவன் உங்களை இன்னைக்கு நன்மையால் திருப்தியாக்க போகிறார். நன்மையால் திருப்தியாக்க போகிறார். ஆமா, தீமைகள் உங்களை விட்டு ஒழிந்தது. தீமைகள் உங்கள் குடும்பத்தை விட்டு ஒழிந்தது. சேதங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு ஒழிந்தது. பாடுகள் உங்கள் குடும்பத்தை விட்டு ஒழிந்தது. பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தை விட்டு ஒழிந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கு பதிலாக தேவனுடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. தேவன் தன் கையை உனக்காய் திறந்து வைத்திருக்கிறார். தேவன் தனது கையை உனக்காய் திறந்து வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட திமிங்கலத்துக்கு, அப்படி போட்டு ஒன்றுமில்லாத ஜீவனுக்கே தேவன் இவ்வளவு செய்வார் என்றால் உனக்கும் எனக்கும் செய்வது எவ்வளவு நிச்சயமாயிருக்கிறது மகனே, மகளே. ஆமென். தேவனுடைய காரியத்தில் எழும்பு பிரகாசி மகளே. தேவனுடைய காரியத்தில் பக்தி வைராக்கியமாய் மாறு மகளே. ஆமா ஆமா, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தகப்பனால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சகலவற்றையும் என் கர்த்தர் உனக்காய் செய்து முடிக்கப் போகிறார். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் ஏற்ற வேளையில தனது ஆகாரத்தை உனக்கு கொடுக்க வந்து கொண்டே இருக்கிறார். நீ கர்த்தரை நோக்கி காத்து கொண்டிரு. கர்த்தரை நோக்கி நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு மகனே. உன் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். உன் குடும்பத்தில் நன்மையான காரியங்களை நீ பெற்றுக்கொள்வாய். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகளை பெறுவீர்கள் என் அன்பான மகனே, மகளே. Thank you Lord. கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்கள் ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய அருமையான இந்த வார்த்தையின்படி, இந்த வசனத்தின்படி கர்த்தர் தாம் எங்கள் ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. ஆமென். நன்மையால் நீங்கள் திருப்தியாக மாறுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஆமென். அவைகள் திமிங்கலங்கள் நன்மையால் திருப்தியானது போல இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாய் இதை கேட்டுக்கொண்டிருக்க பிள்ளைகளாய் நீங்கள் ஒவ்வொருவரும் தேவன் தனது கையை திறந்து வைத்திருக்கிறபடினால அந்த திறக்கப்பட்ட கைகளிலிருந்து தேவன் நன்மைகளை உங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். அந்த நன்மைகளினால நீங்க திருப்தியாவீங்க. ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you. நாம் ஜெபிப்போமா? மகா இரக்கம் கிருபை எங்கள் நல்ல அன்பின் ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வேளையில் எங்களோடு கூட பேசுகிற தயவுகளுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, திமிங்கலங்களை குறித்து நீர் எங்களோடு கூட பேசினீங்கப்பா. அவைகள் உம்மை நோக்கி காத்திருந்ததப்பா. உம்மை நோக்கி காத்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்த வேளையில நீர் அவர்களுக்கு அவைகளை போஷித்தீரப்பா. உம்முடைய கைகளை நீட்டினீங்கப்பா. உமது கைகளை நீட்டி சுவாமி, நீ நீட்ட அவைகள் உம்முடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டது போல ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்ட என் அன்பான தேவனுடைய பிள்ளைகள் அதை அப்படியாய் பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை செய்வீராக. ஆண்டவரே, அவர் தனது உமது கைகளை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியானது போல இதை கேட்டுக்கொண்டு இதை பார்த்துக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய வாழ்க்கையிலே நன்மையால் திருப்தியாக கிருபை தருவீராக. ஆண்டவரை தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆண்டவரே இந்த காரியத்தின் மூலமாய் இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பீராக. ரைட் now ஆண்டவரே, நீர் இப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உள்ளத்திலிருந்து அன்பான உமது பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களோட கூட பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த திமிங்கலத்தை போஷித்து ஆசீர்வதித்து நன்மையினால் திருப்தியாக்கின தேவன் உங்களையும் அப்படியே செய்வாராக. நம்பிக்கையோடு கர்த்தரை நோக்கி காத்திருங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you. Thank you.